ஹே ஹாய் மக்களே, வணக்கம் and welcome to my channel Nandhu Krish Kitchen. இன்றைக்கி நாம் உளுந்த வடை வந்து ரொம்பவே மொறு மொறுன்னு வீட்டில் எப்படி டேஸ்ட்டாக பண்ணலாம் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நாம் எப்படி செய்யலான்ற வீடியோக்குள்ளே போகலாம். உளுந்த வடை செய்கிறதுக்கு நான் வந்து ஒரு கப் அளவுக்கு உளுந்து எடுத்து நான் வந்து ஒரு ஒரு மணி நேரம் வந்து நல்லா ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிடலாம். நம்ம மிக்சிலே வந்து நல்லா அரைக்கலாம், நம்ம கிரைண்டரில் அரைக்கணும்னு தான் இல்லை. இந்த அளவுக்கு நல்லா தோசை மாவு எப்படி இருக்குமோ அந்த பதத்துக்கு வந்து தண்ணி அளவாக சேர்த்து இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கிறலாம். இப்போ இதை மிக்சிங் பவுலுக்கு மாற்றிட்டு இப்போ பொடி பொடியாக நறுக்குன வெங்காயம், பெரிய வெங்காயம் வந்து நம்ம சேர்த்துக்கிறலாம். அதே மாதிரி பொடி பொடியாக நறுக்குன பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறலாம். ஒரு கொத்து கருவேப்பிலையும் கொஞ்சமாக மல்லித்தழையும் வந்து சேர்த்துக்கலாம். தேவையான அளவு சால்ட் உப்பு சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ அடுப்பில் வந்து தேவையான அளவு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கிறலாம். ஊற்றி நல்லா கையில் நம்ம தண்ணி தடவிட்டு இந்த மாவை வந்து உளுந்த வடை பதத்துக்கு நல்லா நம்ம தட்டி தட்டி சேர்த்துக்கிறலாம். நீங்கள் இன்னும் நல்லா மொறு மொறுன்னு வரணும்னு நினச்சிங்கன்னா பச்சரிசி மாவு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒரு பக்கம் நல்லா ப்ரௌனிஷாக வரவும் இப்போ நம்ம அடுத்த பக்கம் மாற்றி எடுத்துக்கிறலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக ரொம்பவே கிறிஸ்பியான உளுந்த வடை வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்பவே ஈஸி. நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் உளுந்து ஊறுறதுக்கான டைம் மட்டும்தான். மற்றபடி நம்ம இதை செஞ்சு போட்டு எடுக்கிறது டைம்ன்றது ஒரு பத்து நிமிஷம்தான் ஆகும். இதை வந்து நீங்களே வந்து வீட்டில் செஞ்சு பாருங்கள். எண்ணெய் வந்து ரொம்பலாம் குடிக்காது. நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு இது டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ்லேயே சொல்லிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம வீடியோ ஒரு லைக் பண்ணிடுங்க, நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.